கட்சித் தலைவர் velmurugan வந்து vijay அவர்களுடைய அந்த உதவித்தொகையை வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. பெண் பிள்ளைகளை வந்து தவறா கூப்பிட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது மாதிரிலாம் செயல்படுத்துறாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி அந்த கடுமையான விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
தெரியல, என்ன சொன்னாருன்னு தெரியல, அது என்ன நடந்ததுன்னு தெரியல.
ஈனப்பிறவிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி, ஈனப்பிறவிகள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி.
vijay வந்து +2 மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாரு. அதை வந்து velmurugan வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதான் என்ன காரணம்னு தெரியல. நான் விஷுவல் பார்க்கல எதுவும்.
ஓகே,
என்ன அதில் vijay என்ன செய்கிறாரு
vijay வந்து நன்கொடை கொடுக்குறாரு இல்லைங்க சார், அதுல வந்து அவங்க ஹக் பண்றாங்க பாசத்துல அண்ணன்ற முறையில. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை velmurugan மேடை பேச்சில் ஒன்று பேசும்பொழுது இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு அது போன்ற செயல்பாடுகள்ல பெற்றோர்களே வந்து இது பண்றீங்க, உங்களுடைய பிள்ளைகளை கூட்டு போறீங்க, 3 வருடத்துல கல்யாணம் நடக்கும் போது இப்படிப்பட்ட சூழல்ல எது சரியா இருக்குமான்ற மாதிரி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தெரியல. அவர் எந்த கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்கிறாரு எனக்கு தெரியல. vijay அவர்கள் படிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார், அது வரவேற்புக்குரியது. மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு என்கிற அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். velmurugan அவர்கள் எந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் என்பது எனக்கு புரியவில்லை.
வக்பு வாரியம்.
வருகிற ஜூன் 14ஆம்
கொஞ்சம் டவுன்.
தேதி வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே நடத்துகிறோம். வக்ஃப் திருத்த சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். அதை நாட்டு மக்களுக்கு சொல்லவும், மதம் என்பது அரசுக்கானதல்ல மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தவுமே இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது. தமிழகம் தழுவிய அளவில் இந்த பேரணியில் சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள். அத்துடன் ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.
பெங்களூர். பெங்களூர்.